அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ ஷானி ஹபீபிஹி தானீமன் வ தக்ரீமன் வ நுக்பிரன் வ அமிரா. இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் அலா ரசூலிக சய்யிதினா நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அகில உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹுக்கே எல்லா புகழும். அவனது சாந்தியும் சமாதானமும் கற்களை எறிந்து காயப்படுத்திய கயவர்களுக்கு அன்பு கனிகளை பரிசளித்த எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வார்த்தையை வாழ்க்கையாக வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக இச்சபையில் அமர்ந்திருக்கும் நாம், நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் என்று நிலவட்டுமாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நுபுவத்திற்கு முன்பதாக அந்த அரேபியர்களுடைய வாழ்க்கை என்பது எப்படி இருந்தது என்று சொன்னால், அவர்கள் அந்த இருள் சூழ்ந்த வாழ்க்கையில் இருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது என்று சொன்னால் அந்த பெண் குழந்தையை அவர்கள் அவமானமாக கருதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு வழியில் ஒரு கர்ப்பிணி பெண் வருகிறார் என்று சொன்னால் அந்த கர்ப்பிணி பெண்ணுடைய வயிற்றில் ஆண் குழந்தை இருக்கிறதா பெண் குழந்தை இருக்கிறதா என்ற சந்தேகத்தில் அந்த கர்ப்பிணி பெண்ணுடைய வயிற்றை கிழித்து பார்க்கக்கூடிய அளவிற்கு அந்த அரேபியர்கள் இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் மது, மாது, சூது, விபச்சாரம் என்ற எல்லா விஷயங்களும் அவர்கள் மூழ்கி கிடந்தார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நுபுவத்திற்கு அடுத்து அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை அடிப்படையாக வைத்து ஒரு செம்மையான சமூகத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கினார்கள். அது மட்டுமில்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாத்திற்காக எவ்வளவோ அவர்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள். அந்த 20 வருடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஞாபகத்தில் இருக்கக்கூடிய சம்பவம், தாயிஃபில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை எத்தி வைக்கும் பொழுது அங்கிருந்த அந்த சிறிய வாலிபர்கள் அந்த கற்களை எறிந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது. இதனை கண்ட அல்லாஹ் கோவப்பட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பினான். அனுப்பி இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்குறாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், நீங்கள் சரின்னு சொன்னீங்கன்னா அந்த ரெண்டு மலை இடுக்கில் உள்ள அந்த மக்களை வந்து நான் நசுக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அப்போ ரசூல்லா சொல்லுவாங்க, வேண்டான்னு சொல்லுவாங்க. இவங்க ஏற்றுக்கா கட்டியும் இவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததியர்கள் இந்த இஸ்லாத்தை ஏற்றுப்பாங்கன்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 20 வருடம் கஷ்டப்பட்டதற்கு காரணமாக அல்லாஹு தாலா அவர்களுக்கு பலனை காட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அதன் காரணமாக அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கட்டளையிடுகிறான், நீங்கள் ஹஜ்ஜு செய்யுங்கள் என்று கட்டளையிடுகிறான். அதன் கட்டளை கிணங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு புறப்படுகிறார்கள். இதனை அறிந்த அந்த மதினாவின் ஓரங்களில் வாழக்கூடிய மக்கள் படைப்படையாக திரண்டார்கள், மக்காவிற்கு வந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜில் என்ன கடமையெல்லாம் நிறைவேற்ற வேண்டுமோ எல்லா கடமையும் நிறைவேற்றிவிட்டு தர்வியா என்று அழைக்கக்கூடிய அந்த துல்ஹஜ் பிறை 8ஆம் நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மினா வந்தடைந்தார்கள். மினாவிலே அவர்கள் லுஹர், ஃபஜர், அசர், மஹரிப் அண்ட் இஷா என்ற ஐவேளை தொழுகையும் அவர்கள் நிறைவேற்றுகிறார்கள். பெருமானார் என் நேரமாக இருந்தாலும் அவர்கள் அந்த தொழுகையை கடைபிடிக்கக்கூடிய விஷயத்தில் அவர்கள் கட்டுப்பாடாக இருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் மறுநாள் காலையில் ஃபஜர் தொழுகைக்கு பின்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரஃபாவிலே ஒரு கூடாரம் என்று அங்கு தங்குகிறார்கள். சூரியன் நடுப்பகல் வரும் வரை. சூரியன் நடுப்பகலுக்கு பின்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கஸ்வா என்று அழைக்கக்கூடிய ஒட்டகத்தின் மீது ஏறி ஒட்டகத்தின் மீது பதுல்வாதி என்ற இடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரை நிகழ்த்த ஆரம்பிக்கிறார்கள். உரை நிகழ்த்த ஆரம்பிக்கிறார்கள். இக்காலம் வரை எந்த தலைவரும் ஆற்றாத உரையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்று நிகழ்த்தினார்கள். அவர்களை சுற்றி 1,24,000 சஹாபாக்கள் சூழ்ந்திருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் இன்னொரு கவுலிலே 1,44,000 என்று கூறப்படுகிறது. அவர்களை சூழ்ந்திருந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்த ஆரம்பிக்கிறார்கள். அதுதான் ஹஜ்ஜத்துல் விதா என்று கூறப்படுகிறது. அந்த உரையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கூறுகிறார்கள், இந்த ஆண்டிற்கு பின் நீங்கள் என்னை சந்திக்க மாட்டீர்கள் என்று சொன்னவுடன் அங்கிருந்த சூழ்ந்திருந்த சஹாபாக்கள் எல்லாம் வருத்தப்படுகிறார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இந்த நாளை எப்படி நீங்கள் கண்ணியமாக கருதுகிறீர்களோ அதே போல் இந்த மக்கா நகரை எப்படி நீங்கள் கண்ணியமாக கருதுகிறீர்களோ அதே போல் ஒருவருடைய உயிரையும் மானத்தையும் பொருளையும் நீங்கள் கண்ணியமாக கருதுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது மட்டுமில்லாமல் ஒருவர் தவறு செய்தார் என்று சொன்னால் அந்த தவறுக்குரிய தண்டனையை அவர்தான் அனுபவிக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருட்டை பற்றி கூறும் பொழுது இப்படி சொல்கிறார்கள், இந்த முஹம்மதுடைய உயிர் எவருடைய கைவசத்தில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக சொல்கிறேன், அவன் மீது சத்தியமாக சொல்கிறேன், என் மகள் பாத்திமா திருடினாள் என்று சொன்னாலும் அவருடைய கை வெட்டப்பட வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இதில் நாம் கவனிக்கக்கூடிய விஷயம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவர் தவறு செய்தார் என்று சொன்னால் அந்த தவறிற்குரிய தண்டனை அவர்தான் அனுபவிக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அது மட்டுமில்லாமல் தந்தை மகனுக்கு அநியாயம் செய்ய வேண்டாம், மகன் தந்தைக்கு அநியாயம் செய்ய வேண்டாம். இக்காலத்தில் என்ன நடக்கிறது என்று சொன்னால், பல நபர்கள் தந்தைக்கு அநியாயம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மேலும் கூறுகிறார்கள், நீங்கள் பெண்களுடைய விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். இக்காலத்தில் வாழக்கூடிய வாலிபர்களுடைய நிலை என்பது எப்படி இருக்கிறது சொன்னால், அவர்கள் பெண்களுடைய விஷயத்தில் ரொம்ப அடிபடுகிறார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுடைய விஷயத்தில் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களை நீங்கள் அமானிதமாக ஏற்றுக்கொள்ளுங்கள், அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீங்கள் நிறைவேற்றுங்கள். அப்படி அவர்கள் உங்களுக்கு தீங்கு செய்தார் என்று சொன்னால், அநியாயம் செய்தார் என்று சொன்னால் அவர்களுக்கு காயம் படாமல் அடியுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அது மட்டுமில்லாமல் அறியாமை காலம் என்ற அந்த ஜாஹிலியாவுடைய காலங்களில் நீங்கள் செய்த தவறுகளை என் காலுக்கு கீழாக புதைத்து விட்டேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அது மட்டுமில்லாமல் அறியாமை கால வட்டியையும் நான் தள்ளுபடி செய்து விடுகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். உங்களுக்கு நான் எதையெல்லாம் நன்மை என்று விட்டு செல்கிறேனோ அதை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பற்றி பிடித்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது மட்டுமல்லாமல் தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் என்று எல்லா விஷயத்தையும் நீங்கள் நிறைவேற்றுங்கள். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு தலைவருக்கு கட்டுப்படுங்கள் என்று சொன்னார்கள். தலைவர் என்று சொன்னால் அவர் கருப்படிமையாக இருந்தாலும் என்று சொன்னாலும் அவர்களுக்கு கட்டுப்படுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது மட்டும் மேலும் கூறினார்கள், மக்களே நீங்கள் கவனமாக கேளுங்கள், உங்களுக்கு அல்லாஹும் ஒருவனே, தந்தையும் ஒருவனே. நீங்கள் இறையச்சத்தை கொண்டுதான் மேலோங்கி பார்க்கப்படுவீர்களே தவிர நீங்கள் கருப்பாக இருக்கிறீர்கள், வெள்ளையாக இருக்கிறீர்கள் என்றெல்லாம் பிரிவினை இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது எல்லா விஷயத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், அந்த சூழ்ந்திருந்த சஹாபாக்களை பற்றி கேட்கிறார்கள். மறுமையில் அல்லாஹ் தஆலா என்னை பற்றி உங்களிடம் கேட்டால் நீங்கள் என்ன சொல்வீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். அதற்கு அந்த சஹாபாக்கள் கூறுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நீங்கள் மார்க்கை முழுமையாக்கி விட்டீர்கள், உங்களுடைய அமானிதத்தை நீங்கள் எத்தி வைத்து விட்டீர்கள் என்று கூறுவோம் என்று சொன்னவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்காட்டி விரலை வானை நோக்கி உயர்த்தி சொல்கிறார்கள். மூன்று முறை சொல்கிறார்கள், அல்லாஹ் இதற்கு நீயே சாட்சி, நீயே சாட்சி, நீ தந்த இந்த அமானிதமான மார்க்கத்தை நான் இந்த மக்களுக்கு முழுமைப்படுத்தி விட்டேன் என்று கூறியவுடன் அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்தை இறக்குகிறான். அக்குமல்தும் லக்கும் தீனுக்கும், உங்களுடைய மார்க்கம் இன்றைய முழுமையாக்கிவிட்டது. இன்றைய தினம் நாம் உங்களுக்கு உங்களுடைய மார்க்கத்தை முழுமையாக்கி வைத்து விட்டோம். என் அருளையும் உங்கள் மீது முழுமையாக வைத்து விட்டோம். உங்கள் இஸ்லாம் மார்க்கம், உங்களுடைய இஸ்லாம் மார்க்கமானது பொருந்தி கொண்டதாக ஆகிவிட்டது என்று கூறியவுடன் அங்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் கண்கலங்குகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் கண்கலங்கியவுடன் ரசூலுல்லாஹ் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு பார்த்து கேட்குறாங்க, என்னுடைய தோழரை ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்கணும். உமர் ரலியல்லாஹு கூறுறாங்க, யா ரசூலல்லாஹ், இன்றைய தினம் மார்க்கம் முழுமையாக வைத்து விட்டது, முழுமையான ஒன்று குறைந்து விடுமோ என்று நான் எண்ணுகிறேன் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள். அவருடைய உமர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த இஸ்லாத்துடைய சிங்கம் என்று அவர்கள் அழைக்கப்படுவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய அந்த ஈமானுடைய விஷயத்தில் அவர்களே அவர்கள் பயப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவருடைய நம்மளுடைய ஈமானை நினைத்து நாம் கவலைப்படக்கூடியவர்களாக இருக்கிறோம்.
அது மட்டும் இல்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்று எதையெல்லாம் அவர்கள் தவறு என்று கூறினார்களோ அந்த தவறு தான் இப்பொழுது இந்த உலகில் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுடைய விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அந்த பெண்களுடைய விஷயத்தான் நம்மளுடைய தலைவிரித்து ஆடிக்கொள்கிறது. நம்மளுடைய இஸ்லாத்துடைய பெண்கள் மீது எவ்வளவோ தவறுகள் சுமத்தப்படுகிறது. இந்த ஹிஜாப் பிரச்சனையாக இருக்கட்டும், போன வருஷம் இந்த கேரளா ஸ்டோரிங்கிற படமாக இருக்கட்டும், அந்த கேரளா ஸ்டோரிங்கிற படம் மூலமாக இந்த இஸ்லாம் இந்த பெண் என்பவள் எப்படி என்றால் அவர் ஒரு தவறான அபிப்பிராயத்தை இந்த மக்களுக்கு மத்தியில் பரப்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நாம் இந்த இஸ்லாத்துடைய இந்த பெண்களுடைய விஷயத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் அவர்கள் நமக்கு நன்மை என்று அவர்கள் கூறினார்களோ அதையெல்லாம் கடைபிடிக்கக்கூடிய நல்ல நசீபை வல்ல இறைவன் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கடைசி நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து மரணிக்கக்கூடிய நல்ல நசீபை வல்ல இறைவன் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.